தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
அம்மா, ரொம்ப நேரமா அண்ணி ஆளையே காணாமே. அவள் எங்கம்மா இருக்க போறா? ரூமில் தான் இருப்பா. ஆமாத்த, நானும் அணுவை காலையிலேருந்து பார்க்கவே இல்லை. உங்கள் அம்மா பேசின பேச்சுக்கு நேரம் அந்த பொண்ணு அவங்க வீட்டுக்கே போயிருப்பா. சீதா, வாயை மூடு.
அத்தை, அம்மா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
ஜீவா, நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
அம்மா.
ஆ, சொல்லு பரகு.
ரகு அணுவை சமாதானப்படுத்தினானா என்னன்னு தெரியலையே. உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா?
சந்தோஷமான செய்தியா? அப்படி என்னப்பா?
அனு அனு
அனுக்கு என்னாச்சு?
<laughs> அம்மா, அவளுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க பாட்டியாக போறீங்க.
<laughs> என்னப்பா சொல்ற? நேற்று வரைக்கும் அந்த பொண்ணு என்ன பேச்சு பேசுனா, இப்போ ரகு வந்து இப்படி சொன்னாலும் பல்ல காட்டுறாளே. அண்ணா, உண்மையதான் சொல்றியா?
ஆமா தின்னி மூட்டை, அனு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. ரொம்ப சந்தோஷம்டா ரகு.
நான் பாட்டி ஆயிட்டேனா?
ம், ஆமாம்மா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணா, அண்ணி எங்க? ஆமா பரகு, அனு எங்க?
அது அது வந்துமா, அனு
என்னன்னு சொல்லுடா.
அனு அவங்க வீட்டுக்கு போயிட்டாமா.
என்னடா சொல்ற?
நேற்று கொஞ்சம் பிரச்சனைமா, அதான்.
என்ன நடந்துச்சு ரகு?
வீட்டை விட்டு நீ வெளியே போயிட்டேனா உன் தப்பா உணர்ந்து மன்னிப்பு கேட்காம நான் உன்கிட்ட இனி பேச போறது இல்லை.
ரகு, நான் எந்த தப்பும் பண்ணலை. நானும் சொல்கிறேன் கேளு. நீயாவே வந்து எங்கள் அம்மா பேசுனதெல்லாம் தப்புன்னு சொல்லி என்னை கூப்பிட்ற வரைக்கும் நான் வரமாட்டேன்.
இதாம்மா நடந்துச்சு. ரகு, ஏன்டா அந்த மாதிரிலாம் பேசுன?
ரகு, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. நம்ம ஒன்றும் அவளை வீட்டை விட்டு போக சொல்லலையே, அவளாக தானே போனா. விடு, போகட்டும். எத்தனை நாளைக்கு அந்த வீட்டில் இருப்பான்னு நானும் பார்க்குறேன்.
அம்மா, ஆனா அனு.
அதான் அம்மா சொல்கிறல, விடுப்பா ரகு, அவளாவே வந்தால் வரட்டும். காவேரி, இதெல்லாம் உன்னால தான். நீ மட்டும் அணுவை திட்டாமல் இருந்தா அந்த பொண்ணு நேரம் வீட்டில் இருந்திருப்பா.
இல்லைம்மா, அனு மேலேயும் தப்பு இருக்குல்ல.
ரகு, உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? இவ தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். அனு அவ பாட்டு அவ வேலையை தான் பார்த்துட்டு இருந்தா. தேவையே இல்லாமல் இவ தான் அவளை வம்பிழுத்து திட்டி இப்போ வீட்டை விட்டும் போயிட்டா. நானும் இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து பார்க்குறேன். அந்த அணுவை கண்டாலே இவளுக்கு பிடிக்கிறதே இல்லைப்பா. ரகு, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. போதும் காவேரி, இன்னும் நீ எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி நடிச்சுக்கிட்டே இருக்க போற? இது உன் பையனோட லைஃப். போதும், நிறுத்து சீதா. இந்த அட்வைஸ் பண்ணுற வேலையெல்லாம் உன்னோட வச்சுக்கோ, என்கிட்ட உன் வேலையை காட்டாத.
போதும், ரெண்டு பேரும் நிறுத்துங்க. அனு போனதுக்கு காரணம் நான் தான், நீங்க யாரும் இல்லை. இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும்னு எனக்கு தெரியும். தேவையில்லாம வீட்டில் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காதீங்க.
அண்ணா, அண்ணி பாவம். ஆமாம் மாமா, அனு அழுதுகிட்டே தான் இருந்தா. ரகு, நான் சொல்லாமல் நீ அந்த வீட்டுக்கு போகக்கூடாது. அவள் எப்படி போனாலும் அப்படியே திரும்பி வரட்டும்.
இல்லைம்மா, அது வந்து.
ரகு.
ம், சரிம்மா.
ஏ காவேரி, உனக்கு என்னாச்சு? அனு இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அவள் மட்டும் வீட்டை விட்டு போலையே, உன் வீட்டு வாரிசு அவ கூட தானே இருக்கு. அதை எப்படி அவகிட்ட இருந்து வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
அம்மா.
சீ, நீ ஒரு பொம்பளையா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க? அனு ரொம்ப பாவம், இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. ஆமாம், யாரும் இல்லைனா? நான் ஒன்றும் அவளை போக சொல்லலையே, அவளாக தானே போனா. எப்படி போனாலும் அப்படியே வரட்டும்.
ரகு, நீ காவேரி சொல்கிறத பெருசாக எடுத்துக்காத. அவளுக்கு அணுவை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்கல. அதனால தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. அனு இந்த மாதிரி இருக்கிற நிலமையில நம்ம தான் பார்த்துக்கணும். நீ போய் அணுவை கூட்டிட்டு வாப்பா.
அது அது வந்துமா. டேய் ரகு, நேத்தே நான் அவ்வளோ தூரம் சொன்னேன்ல, அப்படி இருந்தும் அந்த பொண்ணை திட்டி வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்க. டேய் ஜீவா, நான் எவ்வளவோ அணுவை சமாதானப்படுத்தி பார்த்தேன். ஆனால் அவ கேட்குற மாதிரியே இல்லடா.
அண்ணா, அண்ணியை போய் எப்படியாவது கூட்டிட்டு வந்துரு.
இல்லை வித்யா, அம்மா சொன்ன மாதிரி அவளை தானே போனா, அவளே வரட்டும்.
காவேரி ரகுவை இப்படி மாற்றி வச்சிருக்காளே.
ரகு, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. அனு கண்டிப்பாக இங்கே வந்துருவா. ஏன்னா அனு உன்னை பிரிஞ்சு இருக்க மாட்டா. நீ இப்போ போய் பேசினா கூட அனு உன் கூடவே வந்துருவா கிளம்பி. அத்தை பேசுனதை நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத. நீ போய் அனுவை எப்படியாவது கூட்டிட்டு வாடா ரகு. இல்லடா ஜீவா, அம்மா சொன்னதுதான் கரெக்டு. அவளா தானே போனா, அவளே வரட்டும்.
அம்மா.
வாமா அனு.
அனு, நீ மட்டும்தான் வந்தியா?
மாப்பிள்ள வரலையாமா?
இல்லைப்பா, நான் மட்டும்தான் வந்தேன். அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். என்னன்னு சொல்லுமா. அது அது வந்து நீங்கள் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த ஒன்று. என்ன அனு சொல்கிற? நீங்கள் பாட்டியாக போகிறீங்க. <laughs> என் தங்கம். ஏ அனு, கங்க்ராட்ஸ் டி. <laughs> இப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அனு. <laughs> ஏங்க, நம்ம பொண்ணு என்ன சொன்னான்னு கேட்டிங்களா?
ஆமா விஜயா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் கூட ஓடி பிடிச்சி விளையாட ஒரு பேரை வர போறான்.
<laughs> நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. ஆனால் நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். என்னடி சொல்கிற? <laughs> ஆமாம்மா, இனிமே நான் அங்கே போக மாட்டேன். உனக்கும் மாப்பிள்ளைக்கும் ஏதாவது பிரச்சனையாமா அனு? அது அது வந்துமா. எதா இருந்தாலும் சொல்லுடி.
அனு, அப்போ நீ சண்டை போட்டுட்டு வந்துட்டியா?
ஆமாப்பா, என்னை எதுவும் கேட்காதீங்க, என்னால் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இனிமே நான் அங்கே போக மாட்டேன். அனு ப்ளீஸ்மா, என்னை போன்னு மட்டும் சொல்லிடாத.
சரிம்மா அனு, நீ எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இரு. ஆனா என்ன ப்ராப்ளம்னு சொன்னாதானே தெரியும்.
அதை என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியாதுப்பா. ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோங்க. சரி சரி அனு, இந்த மாதிரி டைம்லாம் நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், சரியா? ம் சரிம்மா. சரி, நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. என்னங்க இவன் இப்படி சொல்கிறா? மாப்பிள்ளைக்கு இவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
விடுமா விஜயா, எதா இருந்தாலும் மாப்பிள்ளை வந்ததும் பேசிக்கலாம்.
இந்த பொண்ணு போக மாட்டேன்ல சொல்கிறா. நம்ம இப்போதான் அனு ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு நினச்சோம். அதுக்குள்ளே ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வந்துட்டா. ஐசுக்கு வேற கல்யாணம் நிச்சயம் பண்ணலாம்னு நினச்சோமேங்க. அம்மா, என்னை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ நம்ம ரகு கூட எப்படியாவது அணுவை அனுப்பி வைக்கணும். அதுதான் எப்படி முடியும்? மாப்பிள்ளையும் வரவே இல்லை. இவ வேற அழுதுகிட்டே வந்து இனிமே போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கா. என் பொண்ணு இப்போதான் சந்தோஷமா இருக்கான்னு நானும் நிம்மதியாக இருந்தேன். அதுக்குள்ளே யார் கண்ணு பட்டுச்சோ.
விஜயா, நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. எதா இருந்தாலும் நம்ம ரகு கிட்ட பேசிக்கலாம்.
சரிங்க. அடியே ஐசு, நீ போய் கொஞ்ச நேரம் அணு கூட இருப்போ. ம் சரி.
ஏங்க, அணுவையும் மாப்பிள்ளையும் எப்படிங்க சேர்த்து வைக்க போகிறோம்?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. சாதாரண சின்ன சண்டையாக தான் இருக்கும். அனுக்கு பேசி புரிய வச்சுட்டா போதும். அவளே வீட்டுக்கு கிளம்பி போயிடுவா. சரியா?
ம் சரி.
தம்பி.
ஆ சொல்லுங்க சேகர்.
ரொம்ப நேரமா வெளியே மதுன்னு ஒரு பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
மதுவா?
ஆ ஆமா தம்பி.
உள்ள வர சொல்லுங்க சேகர்.
ஆ சரி தம்பி. தம்பி, இன்னைக்கு சிமெண்ட் ஃபேக்டரிக்கு வேற போகணும்.
அது அது வந்து அதெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. டேய் ரக்ஷன், என்னடா ஆச்சு உனக்கு? அப்பா சொல்லி தானே விட்டாரு. ஆமா, அதுக்கு என்ன இப்போ? இப்போ என்னால் எங்கேயும் வர முடியாது. சேகர், நீங்கள் போய் மதுவை வர சொல்லுங்க. டேய் ரக்ஷன், உனக்கு என்னாச்சு இன்னைக்கு? அப்பா என்ன பேசினாலும் பதில் பேசாம நின்ன. அவர் என்ன சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்கிற. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரஞ்சித்.
ஹாய்.
ம் ம்.
இன்னைக்கு வர சொல்லியிருந்தீங்க.
மது, நீ வந்ததும் ஒர்க்கில் ஜாயின் பண்ணியிருக்கலாமே.
அது எப்படி சார், நீங்கள் சொல்லாமல் நான் எப்படி வந்தோடனே ஜாயின் பண்ண முடியும்? அதான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி சரி, நான் சேகர்கிட்ட சொல்லிட்டேன். நீ என்ன வேலை பார்க்கணுன்றதை அவர் சொல்லுவார், சரியா?
ம் சரி சார். அப்போ நான் போயிட்டு வரட்டுமா? என்ன எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறான். ம் சார், நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன்.
ஏய் போய் தொலை. இங்கே நின்று சார் மோருண்டுக்கிட்டே இருப்ப. போடி மொத.
அப்பாடி, இப்போ தான் நல்லாயிருக்கு.
என்னது திட்டு வாங்கினதும் உனக்கு நல்லா இருக்கா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எதுவுமே பேசாமல் கல் மாதிரி இப்படி உட்காந்துருக்காரு. அதான் இந்த மாதிரி சொன்னாவது வாயை திறப்பாரேன்னு பார்த்தேன்.
இந்த ஆஃபீஸில் இனி என்னென்ன தான் நடக்க போதும். எலியும் பூனையும் மாதிரி ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க போதுங்க.
என்னாச்சு சாருக்கு இன்னைக்கு முகம்லாம் சரியில்லாத மாதிரி இருக்கு?
ஏ லூசு, உன்கிட்ட ஏதாவது இப்போ நான் கேட்டனா? வந்தமா வேலையில் சேர்ந்தமா ஒர்க்கை பார்த்தோமான்னு இரு.
ஓ, அப்படியெல்லாம் இருக்க முடியாது. என் வாய் நான் பேசதான் செய்வேன். அப்புறம் நீ பண்ண கோல்மால் தனத்தெல்லாம் வெளியே சொல்ல வேண்டியிருக்கும், பார்த்துக்கோ.
அம்மா தாயே, உன்னை ஒன்றும் சொல்லலை. போய் ஒர்க்கை பார்க்குறியா? டேய் ரஞ்சித், இவளை போக சொல்லுடா. மது, கொஞ்சம் வெளியே போறியா?
ம் நீங்கள் சொல்கிறீங்கன்றதுக்காக போகிறேன்.
டேய் ரஞ்சித், ஒன்றை சொல்லணும். நான் என்னடா பண்ணேன்? எதுக்கு நம்ம ஆஃபீஸில் இவ்வளோ வேலைக்கு சேர்த்தா? டேய் பாவுண்டா, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாவும் இருக்கா. இவ தொல்லை தாங்க முடியல. இவளை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக இருக்குடா. நீ எதுக்கு அவளை பார்க்குற? பார்க்காத, உன்னோட ஒர்க்கை மட்டும் பாரு, சரியா? அதே மாதிரி அவ அவ ஒர்க்கை மட்டும் பார்ப்பா. உன்னை நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. இந்த முட்டைக்கண்ணியால் எனக்கு என்னென்ன பிரச்சனை வரப்போதும் இனி. அதெல்லாம் ஒன்றும் வராது, அதையும் பார்ப்போம். ஏ ஸ்டெல்லா.
என்ன சூர்யா?
ஆமாம், நமக்கு பொண்ணு பிறக்குமா பையன் பிறக்குமா?
உங்களுக்கு பொண்ணு வேணுமா பையன் வேணுமா?
எனக்கு ரெண்டுமே இருந்தால் ஓகே தான்.
ஆனால் எனக்கு ஒரு குட்டி சூர்யா தான் வேணும்.
அதெல்லாம் இல்லை, பொண்ணு தான் பிறப்பா.
ம் இல்லை பையன்.
இல்லை பொண்ணு.
ம் பையன்.
அப்போ எனக்கும் வேணாம் உனக்கும் வேணாம். பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. என்ன உனக்கு ஓகேவா?
ஆ அப்புறம் உங்களுக்கு ரொம்ப தான் ஆசை.
ம்மா.
<laughs> சூர்யா.
ம்மா, என் தங்கம். இந்த முத்தம் உனக்கு இல்லை,
அப்புறம்
என் குழந்தைக்கு. ஐயோ என்னாச்சு இவளுக்கு? ஸ்டெல்லா,
வாயை மூடுங்கன்னு சொன்னேன்.
என்னாச்சு ஸ்டெல்லா?
ஆ என்ன பண்ணுறீங்க சூர்யா? விடுங்க.
ம்ஹும். ம்ம்.
என்ன இதுவும் உங்கள் குழந்தைக்கா?
<laughs> எனக்கு குழந்தையும் நீயும் ஒன்று தான்.
அத்தை வந்துடுவாங்க, விடுங்க.
அம்மா கடைக்கு போயிருக்காங்க, அவங்க இப்பெல்லாம் வரமாட்டாங்க.
சரி கையை எடுங்க.
அதான் முடியாதுன்னு சொல்லிட்டேனே. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். நீ இப்படியே என் பக்கத்துலேயே தான் இருக்கணும்.
கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு காணக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி தானம்மா, தத்தி தவழும் தங்கச்சிமிழோ பொங்கி பெருகும். நீங்கள் எப்போவுமே என் பக்கத்திலே தான் இருக்கணும். எனக்கு அதுவே போதும்.